சில ஆண்களிடம் நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள் என்று கேட்டால் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன் அல்லது அவர்கள் வேலை பார்க்கும் ஏதோ ஒரு இடத்தை கூறுவார்கள். அதையே அவர்களிடம் உங்கள் மனைவி என்ன வேலை செய்கிறார் என்று கேட்டால் வீட்டில் சும்மாதான் இருக்கிறாள் என்று சிலர் கூறுவார்கள். அவர்களுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல உதாரணமாக இருக்கும். பெண் என்பவள் ஆண்டவனால் ஆண்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு வரம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்டவளை வீட்டில் சும்மாதான் இருக்கிறாள் என்று கூறுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அவள் பெண்ணாக பிறந்த கடமைக்கு தினந்தோறும் உழைத்து கொண்டுதான் இருக்கிறாள். ஒரு பெண் தான் பிறந்து 10 வயது முதலே வேலை செய்ய தொடங்கிவிடுகிறாள். குழந்தை பருவத்திலிருந்து இளமை பருவம் தொடங்கும் வரைக்கும் அவள் தாய்க்கு துணையாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறாள். அதன் பின்னர் இளமை வந்ததும் அவளை ஒரு ஆணுக்கு திருமணம் செய்து கொடுத்த பிறகு அவள் தன் கணவனின் குடும்பத்திற்காகவும் தன் கணவனுக்காகவும் தன் குழந்தைகளுக்காகவும் வேலை செய்கிறாள். அதிகாலை 4 மணிக்கு எழ வேண்டும். எழுந்தவுடன் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட வேண்டும். பிறகு கணவன் மற்றும் மாமனாருக்கு பெட் காஃபி தயார் செய்து கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் காலை உணவை தயார் செய்ய வேண்டும். அதன் பிறகு பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புவதற்கு அவர்களை தயார்படுத்த வேண்டும். பிறகு கணவன் வேலைக்கு கிளம்பும் போது அவருக்கு வேண்டியது அனைத்தையும் முன்கூட்டியே எடுத்து வைக்க வேண்டும். குழந்தைகளுக்கு உணவை கொடுத்து அவர்களை பள்ளியில் கொண்டு விட்டு வர வேண்டும். வந்த பிறகு வீட்டில் உள்ள சில வேலைகளை செய்ய வேண்டும். அதாவது துணிகள் துவைக்க வேண்டியது இருந்தால் துவைக்க வேண்டும், வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். அவள் அந்த வேலையை முடிப்பதற்குள் மாலை 4 மணி ஆகிவிடும். பள்ளிக்கு சென்று குழந்தைகளை அழைத்து வந்த பிறகு மார்க்கெட்டிற்கு சென்று சமையலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வர வேண்டும். அதன் பிறகு கணவன் வேலைக்கு சென்று வீடு திரும்பியதும் அவருக்கு காஃபி தயார் செய்து கொடுக்க வேண்டும். இரவு உணவு தயார் செய்த பிறகு குழந்தைகளுக்கும் தன் கணவன் மற்றும் மாமனாருக்கு இரவு உணவு அளித்துவிட்டு பிறகு பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு மறுபடியும் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். இதுதான் ஒரு பெண் தினமும் நாள் முழுக்க செய்து கொண்டிருக்கும் வேலைகள். இப்படி அதிகாலை முதல் இரவு வரை நாள் முழுக்க வேலை செய்பவளை சும்மாதான் இருக்கிறாள் என்று கூறுவதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதன் பிறகு உங்களால் முடியாது. ஆகையால் மனைவியை புரிந்து கொண்டு அவளை பாராட்டுங்கள். ஏனென்றால் அவளின் தியாகங்கள் எண்ணில் அடங்காத ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.